இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் ரொம்ப நீண்ட ஆயுளோட இருந்தால் தாங்க நான் வந்துட்டு தீர்க்க சுமங்கலியாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்ல ரெண்டு பேருமே வந்துட்டு சந்தோஷமாக பேசிக்கிறாங்க. சுற்றி முற்றி வந்துட்டு யாராவது இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலா பார்க்குறாங்க. என்னம்மா பார்க்குற அப்படின்னு சொல்ல, இல்லைங்க என்ன தான் வந்துட்டு நம்ம நைட் நேரத்தில் பேசிக்கிட்டாலும் யாராவது பார்த்தா அக்கா கிட்ட சொல்லிட்டா பெரிய பிரச்சனை ஆகிடுங்க, அதனால தான் வந்துட்டு யாராவது இருக்காங்களான்னு பார்த்தேன் அப்படின்றாங்க. சே நம்ம எப்படி எல்லாம் வாழ வேண்டியவங்க இப்படி ஒளிஞ்சு ஒளிஞ்சு பேச வேண்டியதாக இருக்கே அப்படின்னு சொல்ல, என்னங்க பண்ணுறது, 10 வருஷமாக வைராக்கியத்தோட காத்துட்ருக்கேன், நீங்கள் வந்துட்டு என் அக்கா இடத்துக்கு வரணும், நீங்கள் தான் நம்பர் ஒன்னாக இருக்கணும்னு. ஆனால் நம்ம என்ன பிளான் போட்டாலும் அது சொதப்பிடுதே அப்படின்னு சொல்ல, அதுக்கு தாங்க இப்போ ஒரு பிளானோட வந்திருக்கேன். அதான் எங்கள் அக்காவுக்கு ஒருத்தன் வந்துட்டு ஜெயிச்சு கொடுத்தான்ல, அவனை வேலைக்கு வந்துட்டு எடுக்கணும்னு எங்கள் அக்கா போய் பேச சொன்னான். நான் பேசினேன், அவன் மாட்டேன்னு சொல்லிட்டேன். இப்போது அந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க, நீங்கள் எப்படியாவது அவனை உங்கள் பக்கம் சேர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்ல, நீ சொல்கிறது சரிதான்ப்பா, நான் வந்துட்டு உடனே போய் பேசுகிறேன் அப்படின்றாங்க. சரிங்க நான் போயிட்டு வரேன், யாராவது பார்த்தாங்கன்னா பிரச்சனை ஆகிடும்னு சொல்லிட்டு கிளம்ப போகிற நேரத்தில் டக்குன்னு வந்துட்டு சிவனாண்டி கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. என்னங்க அப்படின்னு சொல்ல, நீ எவ்வளோ மரியாதை தெரிஞ்ச ஹஸ்பண்டுக்கு மதிப்பு தெரிஞ்ச பொண்ணாக இருக்க, ஆனால் உங்கள் அக்கா ஏன் இப்படி இருக்காங்களோ அப்படின்னு சொல்ல, ஆமாங்க எங்கள் மாமாவை ஒரு கொத்தடிமையாக தான் வச்சிருக்கா, புருஷனுக்கு வந்துட்டு எப்படி மரியாதை கொடுக்கணும்னு எங்கள் அக்காவுக்கு தெரியல, நீங்கள் எனக்கு எவ்வளோ முக்கியம்னு எனக்கு தாங்க தெரியும், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமாக வாழ வேண்டிய நாள் வருங்க, அது வரைக்கும் நீங்கள் காத்துக்கிட்டு இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தங்கச்சி வந்துட்டு கிளம்பிடுறாங்க. இந்த திக்க வந்துட்டு அவங்க ஹஸ்பண்டும் அடுத்த நாள் கார்த்தியை பார்க்கறதுக்காக போகிறாங்க. அங்கிட்டு வந்துட்டு கார்த்தி ஆனந்த் அருண் பேசிகிட்டு இருக்காங்க. டேய் நம்ம தப்பு பண்ணிட்டோம்டா, அவங்க கொடுத்த வாய்ப்பை பயன்படுத்தியிருக்கணும், நம்ம வந்துட்டு பிளானே அதானே அவங்க வீட்டுக்கு வேலைக்கு போகணுன்னு அப்படின்னு சொல்ல, உடனே போனோன்னா நம்மளை கீழ்த்தரமாக நினைப்பாங்க, நமக்கான ஒரு மவுஸ் இருக்காது, அதனால தான் இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அந்த இடத்துக்கு வந்துட்டு சிவனாண்டி வராங்க. வாங்க நம்பர் 2 அப்படின்னு சொல்ல, ஓஹோ கலாய்க்கிறீங்களா, சரி சரி நான் உங்களுக்கு ஒரு ஆஃபரோட வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல, ஓஹோ ஆஃபர் நம்பர் 2வா, சரி சரி சொல்லுங்க அப்படின்றாங்க. நீ என் கூட சேரணும், எனக்கு வந்துட்டு வேலைக்கு வந்துட்டு நான் உன்னை ராஜா மாதிரி வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் வேணாங்க, நானே இந்த ஊரை எப்படி வாங்கணும்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன், ஆனால் இந்த ஊர் யார் பேரில் இருக்குன்னு தான் தெரியல அப்படின்னு சொல்ல, தம்பி நீங்கள் வந்துட்டு விளாட்றீங்கன்னு நினைக்கிறேன், என் கூட சேர்ந்துருங்க அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் வர முடியாதுன்னு சொல்லிட்டோம்ல, ஒழுங்கா இங்கேருந்து கிளம்புங்க அப்படின்றாங்க. எனக்கு நல்லா புரிஞ்சு, அந்த சாமுண்டீஸ்வரி கிட்ட வேலைக்கு சொன்னோம், அதுக்கு தானே என்கிட்ட சேர முடியாதுன்னு சொல்லி சொல்கிற, அவள் உயிரோடு இருந்தால் தானே அவகிட்ட வேலை பார்ப்ப, எப்படி நீ வந்துட்டு அவகிட்ட வேலைக்கு போகிறேன்னு பார்க்குற அப்படின்னு சொல்ல, எனக்கு இப்போ வரைக்கும் அந்த ஐடியா கிடையாது, ஆனால் கண்டிப்பாக நான் இப்போ வேலைக்கு போக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி சொல்ல, இந்த திக்கா ஆனந்த் சொல்கிறாங்க, இவன் என்கிட்ட எது செய்யின்னு சொல்கிறீங்களோ அதை செய்ய மாட்டான், செய்யாதன்னு சொல்கிறது தான் செய்வான் அப்படின்னு சொல்ல, அவரும் வந்துட்டு நானும் பார்த்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. வில்லன் ஒரு பாட்டு சவுண்டு கேட்குது, நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வர்றாங்க. பார்த்தா சாமுண்டீஸ்வரி அவங்க இளைய மக தான் பாட்டு படிச்சுட்டு இருக்காங்க. இவங்க நின்று அப்படியே தன்னை மறந்து கேட்டுட்டு இருக்காங்க. தீபாவுடைய ஆவமாக இருக்குல்ல, தீபா மாதிரியே பாடுறா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க, அது எப்படா இவனால் வந்துட்டு அவ்வளோ சீக்கிரம் மறக்க முடியும், தீபாவோட பாட்டு தான் இவனுக்கு உசுராச்சே, அதை எப்படி மறப்பான் அப்படின்னு சொல்ல கார்த்தி ஒரு செகண்ட் வந்துட்டு ஃபீல் பண்ணுறாங்க. அடுத்த சைடு பாடி முடிச்சது இவங்களாம் கைதட்டுறாங்க. ரொம்ப நல்லா பாடுறீங்க, நீங்கள் பாடினதை என்னைக்காவது வந்துட்டு கேட்டு பார்த்துருக்கீங்களா ரெக்கார்ட் பண்ணி அப்படின்னு சொல்ல, இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்லுது. உடனே கார்த்தி வந்துட்டு ரெக்கார்ட் பண்ணதை போட்டு காமிக்கிறாங்க. நீங்கள் இதை எங்கள் அம்மா கிட்ட காட்டிட மாட்டீங்களா, எங்கள் அம்மாவுக்கு பிடிக்காது திட்டுவாங்க அப்படின்னு சொல்ல, எங்க நான் நீங்கள் கேட்கறதுக்காக வச்சேங்க, உங்கள் அம்மா கிட்டலாம் நான் சொல்ல மாட்டேன், ஆனால் உங்களுக்கு பிரைட் ஃபியூச்சர் இருக்குது, அதை பயன்படுத்திக்கோங்க, இந்த மாதிரி பாடுற திறமை லட்சத்தில் ஒருத்தங்களுக்கு தான் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்ல, சரிங்க நீங்கள் உண்மையாகவே சொல்கிறீங்க அப்படின்னு சொல்ல ஆமாம் அப்படின்னதும் கார்த்தி வந்துட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இந்த சார் யாருன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு உட்காந்து யோசிச்சுட்டு இருக்கா. அடுத்த நாள் சாமுண்டீஸ்வரி அவங்க மொத்தமாக வந்துட்டு கோவிலுக்கு ஒன்றா வந்திருக்காங்க. ரெண்டு ரவுடிங்க சைடில் நின்று பேசிகிட்டு இருக்காங்க. சாமுண்டீஸ்வரி கோவிலுக்கு ஒன்றா வந்திருக்கா, இன்றைக்கி அவள் உசுரோட திரும்பி வீட்டுக்கு போகக்கூடாது அப்படின்னு பேசிகிட்டு இருக்கா. அவங்க பொண்ணு வந்துட்டு இதை கேட்டுடுறாங்க. அந்த இளைய பொண்ணு ஐயோ அம்மாவை தான் குறி வைக்கிறாங்களா, உடனே இதை அப்பா கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா ஒரு நிமிஷம் வாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கிட்ட எல்லாத்தையும் சொல்கிறாங்க. உடனே அவங்க அம்மா கிட்ட சொல்லி அலர்ட் பண்ணணும் வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கிட்ட போய் சொல்கிறாங்க. யாரும் எதுக்கும் பயப்படாதீங்க, வர்ற பிரச்சனையை தைரியமாக எதிர்கொள்ளணும் வாங்க அப்படின்னு சொல்ல, இல்லைம்மா நம்ம வந்துட்டு தேவையில்லாமல் பிரச்சனைக்குள்ளே தலையை விடுறோமோன்னு தோணுது, பேசாமல் நம்ம அந்த பக்கம் வந்துட்டு வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்ல, வாங்க நான் தான் சொல்கிறேன்ல பயப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி எதிர்த்து நின்று அவங்கள கூட்டு போகிறாங்க. அவங்களோட மருமகன்லாம் ஓடி போய் பின்னாடி ஒளிஞ்சிக்கிறாங்க. இங்கிட்டு வந்துட்டு அந்த ரெண்டு ரவுடிங்களும் பின்னாடி அருவாளை வச்சிருக்காங்க. எடுத்துக்கிட்டு சாமுண்டீஸ்வரி அவங்க ஃபேமிலியை நோக்கி வந்துக்கிட்டு இருக்க இவங்கெல்லாம் அப்படியே பயந்து போய் பார்த்துட்டு இருக்காங்க. பார்த்தா சாமுண்டீஸ்வரி துப்பாக்கி எடுத்து ஷூட் பண்ணுறாங்க. எல்லாரும் ஷாக் ஆகுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ முடிஞ்சிருது.